ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது டிசம்பர் 31 அன்னைக்கு ராத்திரி ஒரு 11 மணிக்கு போல் எடுத்தது. நானும் என் பிள்ளைங்களும் நியூ இயருக்காக கோலம் போடலான்னு கோலம் போட்டுட்டு இருந்தோம். அது என்னமோ நியூ இயருக்கும் அந்த பொங்கலுக்கும் கோலம் போடும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அங்கே கோலம் போட்டு முடிக்கவும் 12 மணி ஆகும், கரெக்டாக இருந்தது. எல்லாரும் வெடி வெடித்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் happy new year, welcome to 2025. இந்த நியூ இயரில் எல்லாரும் ஆசைப்பட்டதும் நல்லபடியாக நடக்கணும். எல்லாத்துக்கும் இந்த புது வருஷம் சூப்பராக இருக்கணும். கோலம் போட்டு படுக்கிறதுக்கு 1 மணி 1:30 மணி போல் ஆயிடுச்சு. அதனால காலையில் எந்திரிக்க முடியல. 4:45 மணி ஆயிடுச்சு. கடகடன்னு எந்திரிச்சிட்டு போய் குளித்து பிரம்ம முகூர்த்த தீபத்தை ஏற்றுறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். வருஷத்தின் முதல் நாள் காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜையோடு ஆரம்பிச்சிருக்கோம். இறைவனோட அருளால் பிறந்திருக்க இந்த புது வருஷம் எங்களுக்கும் எல்லாத்துக்கும் நல்லபடியாக அமையணும். எல்லாரும் நினச்சதும் நடக்கணும். எல்லாருக்கும் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் கிடைக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிட்டேன். பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தோம். அப்புறமா இட்லியும் சாம்பாரும் வச்சு டிஃபன் சாப்பிட்டாச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் இருந்துட்டு மத்தியானம் போல் பிள்ளைங்க குஸ்கா வேணும்னு கேட்டாங்க. அதனால குஸ்காவும் வெங்காயம் தயிர் பச்சடி வச்சு மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டாச்சு. சாயந்தரமாக கேக் வெட்டலாமா அப்படின்னு பிள்ளைங்க சொன்னாங்க. சரின்னு சாயந்தரம் போல் கேக் கடைக்கு போயிட்டு அங்கே ஒரு கேக் வாங்கி சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு. அப்புறம் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி கேக்கை வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். எங்களுக்கு இது புது அனுபவமாக இருந்தது. எப்போவும் முத நாளே செலிப்ரேஷன் எல்லாம் பண்ணிடுவோம். இந்த வருஷம் மறுநாள் செலிப்ரேஷன் பண்ணோம். பிள்ளைங்க கூட நம்ம தாம்மா லேட்டாக கேக் கட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நல்லபடியாக கேக் கட் பண்ணி நாங்கள் எல்லோரும் கேக் ஷேர் பண்ணிக்கிட்டோம். எங்களோட newyear டே இப்படி தாங்க போச்சு. ஒன்ஸ் அகெயின் எல்லாருக்கும் ஹாப்பி newyear. பாய்.